Welcome to cinema tour. இன்னைக்கு வந்து சூர்யா ஃபேன்ஸ் வந்து ஒரு பயங்கரமான அப்டேட் ஒன்று இருக்குது, ஒரு தரமான அப்டேட்னு சொல்லி ஆகணும். சூர்யா 44ல் எந்த ஹீரோனி வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் நிறைய போயிட்டு இருந்துச்சு. இப்போ கன்ஃபார்மாக நியூஸ் என்ன வந்திருக்குன்னா வந்து பூஜா ஹெக்டே இந்த படத்தில் வந்து நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் கிடச்சிருக்கு. ஆனால் கார்த்திக் சுப்புராஜ் இந்த படம் வந்து ரத்தம் தெறிக்க தெறிக்கிற போகிற படமா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து சூர்யாவுக்கு வந்து ஒரு பயங்கரமான கலர்ஃபுல்லான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் தெரிஞ்சிருச்சு இந்த படம் ஒரு வேற லெவல் படம்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து போஸ்டர்லேயே சும்மா தெறிக்க விட்டாங்க தான் சொல்லி ஆகணும். ஜிகர்தண்டா XXக்கு அடுத்தது வந்து இந்த ஒரு படத்தை வந்து மேக் பண்ண போகிறாரு. கொஞ்சம் மிகப்பெரிய வெற்றிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவரை பொறுத்தவரை வந்து கேங்ஸ்டர் மூவிக்குலாம் சும்மா சொல்லவே வேணாம். ஆள் இந்த மகான் படத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சும்மா தெறிக்க விட்டுருப்பார் மகான்லனா. அதே மாதிரி இந்த ஒரு படமும் கேங்ஸ்டர் படமாக இருந்துச்சுன்னா சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காம்போவாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். தெலுங்கு ஆக்டர் பூஜா ஹெக்டே வந்து இந்த படத்துக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கியமான ரோலுக்காக செலக்ட் பண்ணியிருக்கலாம். நிச்சயமாக பேருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதுக்கு பற்றி ஒரு சில ட்ரோல்ஸ் வீடியோஸ்லாம் வந்துருந்துச்சு, அதை மீம்ஸும் பார்த்துருந்தேன். அதை உங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன். அதை பற்றி சூர்யாவோட ஆக்டிங்கை பற்றி சூர்யா ஃபேன்ஸுக்கு சொல்ல தேவையில்ல, அவர் எப்படி நடிப்பார்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் டேரக்டரை பற்றி கேட்டிங்கன்னா வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு படம் ஜிகர்தண்டா XX எடுத்து கொடுத்துருந்தாரு, ஒரு ஆக்ஷன் தெறிக்க விட்டுருந்தாரு. அதனால் அவரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். சந்தோஷ் நாராயண் மியூசிக்கை பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா வந்து வடசென்னை போன்ற படத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிஜிஎமே வந்து தனித்துவமாக நிற்கும். இப்போ XXே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனித்துவமாக நிற்க வச்சிருப்பார் எல்லாத்துலேயுமே வந்து. அதனால் சந்தோஷ் நாராயணனை பொறுத்தவரை வந்து பிஜிஎம் வந்து தனித்துவமாக காட்டுறது ஒரு வேலை. நிச்சயமாக இந்த சூர்யா 44ல் வந்து ஒரு பிஜிஎம்மே ஹைலைட் ஆகி காட்டுவான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் மியூசிக் அண்ட் சாங்ஸ் இதை பற்றி நீங்கள் சந்தோஷ் நாராயணன் இருக்கிறதுனால எந்த ஒரு கவலையுமே பட தேவையில்ல. ஏன்னா அது ஒருத்தான ஒரு பிஜிஎம் ஒரு கிரியேட்டர்னு சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. கங்குவா படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா இந்த படத்துக்கு அடுத்த வேலைக்கு கட்டம் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சூர்யாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் வெயிட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் படம் வந்து ரிலீஸ் ஆகாத மாதிரியே வந்து. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா ஃபேன்ஸ் இல்லாதவங்க நிறைய பேர் கவனிச்சு பார்த்தீங்கன்னா வந்து விக்ரம் படத்தில் நம்ம சூர்யா ஆடாக இருக்கிறது தான் அப்போ தான் நம்மளுக்கு ஞாபகமே வரும். ஆனால் அது வந்து சூர்யாவுக்கு தனித்துவமாக இந்த ஒரு படமும் இப்போதைக்கு இந்த 2 வருஷமாக வரவே இல்லை. இப்போ வரப்போகிற படம் தான் வந்து கங்குவா. கங்குவா அடுத்து தான் பாக்கி எல்லா படமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூர்யா போட்டு டேரக்டர் வச்சு இன்னொரு படம் வேறு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது என்னென்ன கதைன்னு தெரில. கூடிய சீக்கிரம் அதை பற்றியான அப்டேட் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். யூடியூப்ல வீடியோ போகிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்கிறதுக்காக Suriya 44 சொல்லிட்டு ஹேஷ்டாக் போட்டு ட்விட்டரில் தேடிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு விஷயம் மாட்டுச்சு. இதை பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அலெக்சாண்டர்னு சொல்லிட்டு ஒரு தளபதி விஜய் ஃபேன், அவர் என்ன பண்ணிருக்காருன்னு ஒரு பயங்கரமாக ட்ரோல் பண்ணியிருக்காரு. என்ன ட்ரோல் பண்ணிருக்காருன்னா வந்து பூஜா ஹெட்டையும் சேர்த்து வச்சு சூர்யாவும் சேர்த்து வச்சு இவங்க 2 பேரும் ஹீரோனி ஆப்பறான்னு சொல்லிட்டு நியூஸ் வெளியே வந்துச்சுல. இதுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா வந்து பூஜா ஹெட்டோட ஹைட் சைஸ் வந்து 1.73 m, சூர்யாவோட வந்து 1.65 m அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்பேர் பண்ணுறாரு. அதாவது வந்து பூஜா ஹெட்டே வந்து ஹைட் அதிகமாக இருக்கிற மாதிரியும் சூர்யா ஹைட்டில் கம்மியாக இருக்கிற மாதிரி வந்து கம்பேர் பண்ணி இந்த ஒரு ட்ரோலுக்காக இவர் போட்டிருக்காரு. இவர் கேப்ஷன் போட்டிருக்க வேண்டியது அதாவது சொல்லாமல் சொல்லி அடிக்கிறாருன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு இது ஃபுல்லாக நெகட்டிவ் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே ஒரு தளபதி ஃபேன். ஏன்னா இதை பார்க்கல எனக்கே செம காண்டாகுது. சூர்யா ஃபேன்ஸ் நிறைய பேர் சொல்லி திருத்தலாம், ஆனால் இந்த மாதிரி ஜம்மங்கள்லாம் வந்து அடிச்சா கூட திருத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.